Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்
சார், நேற்று நிஃப்டி பார்த்தீங்கன்னா சரியாக 500 புள்ளிகள் அதிகரித்து 23,328ல முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 1577 புள்ளிகள் அதிகரித்து 76,734ங்கள்ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்கும் சார்?
வெல், இந்த மாதிரி ஒரு சந்தை நீக்கத்தின் அடுத்த தினமாக இன்றைய தினத்தில் வர்த்தகத்திற்குள் நுழையும் பொழுது பொதுவாகவே அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இதே திசையில தான் செல்லும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் மக்கள் வந்து இருக்கும். சந்தைக்கும் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கும். This is normal. அது ஒரு கண்டினியூஷன். ஏன்னா வெள்ளி அன்று சந்தையின் ஏற்றம், அதே போல நேற்றைய தினம் செவ்வாய் ஒரு ஏற்றம். ஸோ புதன்கிழமை அந்த தொடர்ச்சியாக அந்த ட்ரெண்டு தொடருமா, தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் சந்தைக்குள் நுழைய இருக்கிறோம். ஆனா நேற்றைய தினத்தோடைய டெக்னிக்கல் சார்ட்ஸ் நம்ம ஆராய்ந்து பார்ப்போமானால் அந்த கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன், நீங்க வந்து சார்ட்டின் அடிப்படையில் அந்த கேண்டில் ஸ்டிக்கை ஒரு பேசிஸா எடுத்து நீங்க ட்ரேட் பண்றவரா இருந்தீங்கன்னா அந்த கேண்டில் ஸ்டிக் வந்து ஒரு பெரிய அளவில் அப்சைடு தரக்கூடிய ஒரு கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனாக நேற்றைய தினம் அமையவில்லை. ஸோ அப்படி பார்க்க போகும்பொழுது ஆனால் அது almost like a shaven top அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படின்னா ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்டிக், பேரிஷ்ன்னு சொல்லக்கூடாது, பட் ஒரு நெகட்டிவ் கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன் அப்படின்னா possibility of a slow down, இந்த நீக்கத்துக்கான ஒரு ஸ்லோயிங் டவுன் நடக்க இருக்கிறது, அல்லது ஒரு கன்சாலிடேஷன், அதாவது ஒரு சிறிய அளவுக்கு ஒரு டவுன் சைடு மூவ் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் அந்த கேண்டில் ஸ்டிக் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதே போல கேண்டில் ஸ்டிக் வந்து இதுக்கு முன்பதாக வரலாற்றில் இந்த மாதிரி டெய்லி சார்ட்ஸ்ல ஃபார்ம் ஆகும்போது நிகழ்வு வந்து இப்படி தான் இருந்திருக்கிறது. அதனால டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்றது சொல்றோம். வரலாறு வந்து மறுபடியும் தொடர்ச்சியாக அதே போல எப்படி இருந்ததோ அதே போல தான் தொடரும் அப்படின்றதான் டெக்னிக்கல் அனாலிசிஸோட ஒரு அடிப்படை பேசிஸ். அதன் அடிப்படையில் நம்ம சொல்லும் பொழுது டெஃபினட்டாக இந்த கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷனுக்கு ஒன்று கன்சாலிடேஷன் அல்லது ஒரு சிறிய அளவு ஒரு டவுன் சைடு மூவ் இருக்கக்கூடும் அப்படின்றத எதிர்பார்த்து கொண்டு இந்த நாளுக்குள் வர்த்தகத்துக்குள் நுழையிறது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு நீக்கமாக இருக்கும். கண்டினியூஸ் தொடர்ச்சியாக ஏற்றத்தை தான் சந்திக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பதற்கு தப்பில்லை. பட் இந்த ஃபார்மேஷனை வந்து நான் பதிவு செய்ய வேண்டும், அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக சொல்லுகிறேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது 23,300 புள்ளிகள் அப்படின்றது இனிஷியல் சப்போர்ட் லெவலாக இருந்தும் 23,550 to 23,600 புள்ளிகள் அப்படின்ற இனிஷியல் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்குள் சந்தையின் ஒரு பேண்ட்வித்தாக ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கக்கூடும். அந்த ஒருவேளை அந்த கேண்டில் ஸ்டிக்கையும் மீறி அந்த ஃபார்மேஷனையும் மீறி சந்தை வந்து இன்னும் அந்த புல்லிஷ் நோக்கத்தோடய இன்னும் மேல் நோக்கி செல்லும். அந்த 23,600 புள்ளிகள் தாண்டி விட்டோமானால் 23,800 புள்ளிகள் அப்படின்ற அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை, இது வந்து நம்மளுடைய பழைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓரிரு முறை இந்த லெவலில் இருந்தால் நம்ம இந்த சந்தை வந்து நிஃப்டி இந்த ஒரு கீழ் நோக்கி சென்று புது புது லோ கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேரியர் கிட்ட தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ அப்படி இருக்க போகுமானால் அந்த 23,600 புள்ளிகளை தாண்டி செல்லுமானால் 23,800 புள்ளிகள், 23,800 to 23,900 is a very strong resistance band. கடந்த ஓரிரு முறை இந்த லெவலில் தான் ரெசிஸ்டன்ஸ் ஆகி சந்தை வந்து மறுபடியும் ஒரு லோ லெவல் வந்து டெஸ்ட் ஆனக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். ஸோ இதுதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார், நேற்று ட்ரேட்ல FII என்ன பண்ணாங்க சார்? செல்லிங்கா பையிங்கா சார்?
இல்லை, நேற்று வந்து மார்ச் 26க்கு அப்புறம், அதாவது மார்ச் 26 27 நினைக்கிறேன், அந்த ஒரு நாள் திடீர்ன்றது 11,000 கோடி வாங்கின நிகழ்வு வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது நம்ம பெரிய அளவில் பேசப்பட்டோம். பட் அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக செல்லிங் மோடில் தான் இருந்தாங்க. நேற்றைய தினம் வந்து 6,000 கோடிக்கும் மேலாக கேஷ் செக்மெண்டில் நெட் பையராக FIIs வந்து வர்த்தகம் செய்தார்கள். So which I think is a very positive trend. இதை குறித்து இன்னும் ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் என்ன நம்ம பார்க்க போனால், நேற்று டிஐ வந்து கொஞ்சம் லாபத்தை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஒரு சிறிய அளவு, 2,000 கோடிக்கு கீழாக ஒரு குறைந்த அளவு வந்து லாபத்தை வந்து அவங்க சந்தையிலேருந்து வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா சந்தை ஏற்றத்தில் இருக்கும் அந்த நிலையில இவங்க Profit புக் பண்ணியிருக்காங்க, ஸ்மால் லெவல் டிஐஎஸ். அதே போல் FIIs வந்து வெரி ஸ்ட்ராங் பையர்ஸ், 6,000 கோடி க்கும் மேலாக நெட் பையராக வந்திருக்க ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். முக்கியமாக கார்த்தி, நம்ம இந்த Opening Bell நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு I think ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்பதாக நம்ம பேசியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, இப்போ சைனா மேலே இவ்வளோ டேரிஃப் இருக்குது, யூஎஸ் மேலே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதனால முதலீடுகள் நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட அந்த முதலீடுகள், அந்நிய முதலீடுகள் மறுபடியும் திரும்ப வாய்ப்புகள் இருக்கிறதே அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக அது வரும். ஏன்னா இன்னும் கூட இந்த வர்த்தக போரின் மத்தியில் கூட வளர்ச்சியின் பாதை அப்படின்றது மிகவும் அதிகமாக வளர்ச்சியை நோக்கி செல்கின்ற ஒரு பொருளாதாரமாக இந்திய நாடு அமையுது அப்படின்றது அமைந்திருக்கிறதுன்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து உறுதியாக சொல்லலாம். அது 6.4ஆக இருக்கட்டும், 6.1ஆக இருக்கட்டும், 6%ஆக இருக்கட்டும், இப்போ அந்த அளவில் ஒரு வளர்ச்சியை தருகின்ற ஒரு பொருளாதாரம் வந்து தற்போதைய நிலைமைக்கு உலகத்தில் எங்கேயும் இல்லை. அதனால வெளியே ஏற்றப்பட்டக்கூடிய அந்த முதலீடுகள் அது சைனாக்கு சென்றிருக்க கூடும் அப்படின்றது நம்ம நிரூபித்தோம். அதே போல் யூஎஸ் ட்ரெஷரி ஈல்டுக்குள்ள, ட்ரெஷரி பாண்டுக்குள்ளே முதலீடு செய்ததையும் நம்ம பார்த்தோம். பட் தற்போதைய நிலைமைக்கு அங்கே இருக்கிற சந்தை, சைனா இருக்கக்கூடிய வர்த்தக போரிலிருந்தும் யூஎஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெஷரி ஸ்லைட்ல இருந்தும் தற்போதைய நிலைமைக்கு அந்த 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 முதலீடுகள் வந்து வெளியேற்றப்பட்டு ஒரு பெரும்பாலான அளவு வந்து தங்கத்திற்குள் செல்லுகின்ற ஒரு நிகழ்வும். மற்றபடி அடுத்த டெவலப்பிங்கான ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் நேஷன் வந்து இந்தியா தான், பரவாயில்ல, இது ரொம்ப பஃபர்டாக இருக்காங்க, ஓரளவுக்கு சேஃபாக இருக்காங்க அப்படின்னு நினைத்து அந்த முதலீடுகள் மறுபடியும் நம்ம நாட்டுக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகள் நேற்றைய தினத்தின் பையிங் காரணமாக ஒரு நிரூபணமாகி விட்டது என்பதையும் நாம் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
அப்ப FII வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க நம்ம சந்தையில இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
ஆமாம்,
நம்ம உள்நாட்டு முதலீட்டாளர்கள் என்ன பண்றாங்க சார்?
அவங்க வந்து think domestic I mean retail investors. நான் நீங்கள் கேட்குறது வந்து டிஐஐ வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நேற்று வந்து சீர அளவில் லாபத்தை வந்து சந்தையை விட்டு வெளியேற்றுறாங்க. பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நான் கவலைக்கிடமாக கடந்த வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஓப்பனிங் பெல்ல நம்ம சொன்னது என்னன்னா, 127% எஸ்ஐபிகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூட ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, ஏன்னா சந்தையின் வீழ்ச்சியின் காரணமாக அப்படின்றத. அந்த ஒரு கல்ச்சர் ஆஃப் கண்டினியூவிங் இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபியோட அடிப்படை காரணியே வந்து லாங் டேர்முக்கா அந்த வளர்ச்சி நமக்கு வர வேண்டும், லாபத்தை பெற வேண்டும் என்ற நோக்கம்தான். பட் ஹவவர் இந்த ஒரு வீழ்ச்சியை சந்தை சந்திக்கும் பொழுது இது வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான், இந்த தடவை மட்டுமல்ல. இதே போல சந்தையின் பெரிய அளவில் ஒரு சரிவு வந்திருக்க ஒவ்வொரு நேரங்கள்லையுமே இப்போ நிறைய மக்கள் வந்து புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய எஸ்ஐபி வந்து அவங்க வந்து ஒரு ட்ரேடிங் பொசிஷன் மாதிரி அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. மறுபடியும் சந்தை ஏற்றம் சந்திக்கும் பொழுதுதான் அந்த எஸ்ஐபி தொடர்ச்சியாக மறுபடியும் தொடர்றாங்க. இது வந்து தவறான முறை. ஸோ இதே போல தான் அவங்களோட ட்ரேடிங் பேட்டர்னும் இருக்கும். Remember, you have to buy low and sell high. So SIP வந்து சந்தை குறையும் பொழுது நிறுத்துவது என்பது தவறான ஒரு முடிவு. ஏன்னா குறைகின்ற விலையில தான் அதிகமாக நம்ம வாங்க வேண்டும், ஏறுகின்ற ஏர்முகமாக இருக்கும் சந்தையில லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். So not go and buy again. வாங்குறது தவறுன்னு இல்லை, அதுக்கு மேலாக இன்னும் சந்தை சென்றால் சென்று கொண்டிருந்தால் டெஃபினட்டாக லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். But buy low sell high தான் லாபத்துடைய அடிப்படை ஃபண்டமெண்டல் மூவே. அப்படி இருக்கும் பொழுது I think ஒரு லோல வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த லெவலில் நம்ம வாங்கியிருக்க கூடணும். இது ஒரு சப்போர்ட் பேஸாக நம்ம அந்த லெவல்ஸ் வந்து அடிக்கடி தினசரி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இந்த லெவல் பிரேக் ஆகலைன்னா இந்த அடுத்த லெவலுக்கு செல்லுகின்ற வாய்ப்பு இருக்கிறது, ரெசிஸ்டன்ஸ் டெஸ்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதன் அடிப்படையாக வைத்து அந்த அந்த ஒரு ட்ரேடிங் லாஜிக்கல் அப்ரோச்சுக்கு வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பெரிய அளவில் வரவில்லை அப்படின்றதான் நான் சொல்லணும். ஓ ஏறிச்சா, ஐயோ இவ்வளோ தூரம் ஏறிச்சா நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் இருக்குமே தவிர பெரும்பாலும் அளவுக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் வந்ததாக எனக்கு இன்னும் தெரியவில்லை. விட்டு போனவங்க கொஞ்ச நாள் ஒதுங்கி தான் இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், ஆசிய சந்தைகள் எப்படி சார் ஓபன் ஆயிருக்கு? நேற்றைய அமெரிக்க சந்தையோட வர்த்தகம் எப்படி நிகழ்ந்தது?
ஓகே, நேற்று வந்து அமெரிக்க நாட்டுடைய சந்தை வந்து ஒரு மிக்ஸ் பேக்காக தான் இருந்தது. ஏன்னா அந்த டேரிஃப் கன்ஃபியூஷன் வந்து இன்னும் பெரிய அளவில் இருக்கிறதுனால ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் ரெண்டுமே மிக்ஸ் பேக்காக தான் இருந்தது. பெரிய அளவில் கூறத்தக்கதான ஒரு நீக்கம் இல்லாமல் ஒரு 100 பாயிண்ட்ஸ் this way that way இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சந்தை இருந்தது. இன்றைய தினம் நீங்கள் ஆசிய நாட்டு சந்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிவோட தான் சந்தை ஆரம்பித்திருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஹேங்ஸெங்காக இருக்கட்டும், அதே போல் நிக்கேயா இருக்கட்டும், ஒரு 100-200 புள்ளிகள் சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் நடுவில் கார்த்தி, முக்கியமாக சைனா நாட்டுடைய பிரசிடென்ட், அவங்க ஃபாரின் மினிஸ்டர் சேர்ந்து வியட்நாம் நாடு கூட ஒரு ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை கையொப்பம் இட்டிருக்கார்கள் அப்படின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கார்கள் நேற்றைய தினம். Which I think is a positive development. ஒரு ஆல்டர்னேட் பிளாக் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறது. ஏன்னா வியட்நாம் வந்து ஒரு பெரிய அளவில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் க்ளோதிங் இல்லையா, துணி சார்ந்த ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸாக, எக்ஸ்போர்ட்டிங் பேஸாக இருக்கிறது. அது வந்து சைனா கூட ஒப்பந்தம் சைன் பண்ணும்போது that is I think a very important development to be regarded. அதே வண்ணமாக யூஎஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து சைனா வந்து எங்களோட டீல் பேச வேண்டும், இன்னும் ஃபோனுக்காக நாங்கள் தொலைபேசி பேச்சுக்காக காத்திருக்கிறோம் அப்படின்றது அவர் வந்து இப்போ கொஞ்சம் கவலையாக பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோன்றுறது. ஏன்னா அவர் இன்னும் கால் வரலையே அப்படின்ற ஒரு கவலை. சைனா நாடு வந்து அதை பற்றி ஒரு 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 பொருட்டே எடுக்காமல் அவங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு அந்த போயிங், அதாவது அமெரிக்க நாட்டில் செய்யக்கூடிய அந்த போயிங் பிளேன்ஸை வந்து ஒரு ஆர்டர், பெரிய அளவில் ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்டரை வந்து ரத்து செய்திருக்காங்க. ஸோ அந்த escalation of the trade war, வர்த்தக போரோடைய இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகின்ற அந்த நீக்கங்கள் தான் தற்போதைய நிலைமைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர் காத்துட்டே இருக்கார் ஃபோன் கால் வரும்னு. பட் சைனா நாட்டு மக்கள் வந்து அவங்களுடைய திசை, அவங்களுடைய பழைப்பை நோக்கி அவங்க சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போதைக்கு இந்த வர்த்தக போருக்கு எந்த விதமான நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மூவ் வந்து செய்ய போறது இல்லை அப்படின்ற சைனாவுடைய ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் நேற்றைய தினம் தங்கத்துடைய விலை கார்த்தி, I think ஒரு ஹையஸ்ட் லெவல், இந்த வருடத்துக்கான மிகவும் உயர்ந்த ஒரு லெவலுக்கு போய் சென்றிருக்கக்கூடிய ஒரு ஒரு ட்ரேடை நம்ம பார்த்தோம். இது வந்து ஸ்பாட் மார்க்கெட்ல இருக்கிறது, இது நடந்திருக்கிறது. $3,275 ஒரு அவுன்ஸுக்கு. So $3,275 an ounce. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது வந்து ஹையஸ்ட் லெவல். இது வரைக்கும் கோல்டு வந்து இந்த லெவல் டச் பண்ணதே, டெஸ்ட் பண்ணதே கிடையாது. நேற்றைய தினம் ஸ்பாட் கோல்டு இந்த லெவல் டெஸ்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ இது வந்து நீங்கள் வெறுமா பாருங்கள், இது வந்து ஒரு 31 கிராம்ஸ் ஒரு அவுன்ஸ், ஒரு ட்ராய் அவுன்ஸ் அப்படின்றது சொன்னோமானால் அதை டிவைட் பண்ணி மல்டிப்ளைட் அது வந்து 85 86 ரூபாயாக மல்டிப்ளை செய்து பார்த்தா இங்கே நம்ம நாட்டுடைய தங்க விலை ஒரு கிராமுக்கு எவ்வளோ இருக்கிறது. இது வந்து ஸ்பாட் கோல்டு இந்த மார்க்கெட், நகை கடையில் விற்கிற தங்கத்துடைய விலை நான் சொல்ல வரல, பட் ஸ்பாட் கோல்டு இந்த குளோபல் மார்க்கெட்டுடைய விலை எவ்வளோ இருக்குன்றது தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ அடிக்கடி நீங்களும் சொல்லியிருக்கீங்க, பல விதமான நிகழ்ச்சிகள் Nanayam Vikatan மூலமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். தங்கத்தின் முதலீடு வந்து சிறப்பாக இருக்கும், அது ETF மூலமாகவோ commodity சந்தை மூலமாகவோ செய்ய வேண்டும், அதை விட்டு விடாதீர்கள். அந்த பிரைஸ் மூவ் அப்ரிசியேஷன் வந்து இன்னும் ஏறதான் இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். பட் எத்தனை பேர் வந்து அது சீரியஸாக எடுத்து கடைபிடித்திருக்காங்கன்றது தெரியல. பட் இந்த ஒரு நிகழ்வு நேற்றைய தினம் நடந்திருக்கிறது அப்படின்றதையும் நம்ம கேட்கிறவங்களுக்கு இது தெரிவிக்கப்படுத்த வேண்டும்.
சார், Q4 result வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு சார். நேற்று கூட முக்கியமான நிறுவனங்களோட Q4 result வந்துச்சு, இன்னைக்கும் வரப்போகுது அப்படிங்கிறது விஷயம்.
ஆமாம்,
அதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன சார்?
இது வரைக்கும் கார்த்தி, முக்கியமாக நேற்றைய தினம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17 கம்பெனியோட ரிசல்ட் வந்து தற்போதைய நிலைமைக்கு வந்திருக்கு, வெளியிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக நம்ம டிசிஎஸ் பற்றி ஆல்ரெடி பேசினோம். ஆனந்த் ராட்டி வந்த அன்னைக்கே நம்ம பேசினோம், 10ஆம் தேதி அன்றைக்கு இது இரண்டை பற்றியும் பேசியிருந்தோம். ஆனந்த் ராட்டி சிறப்பான ரிசல்ட். டிசிஎஸ் வந்து அவங்க லாபத்தை ஒரு குறைவாக கடந்த குவார்டரை விட, இல்லை இதே சமயம் கடந்த வருடத்தோடைய இதே Q4 result எடுத்து பார்த்தோம்னா குறைவாகத்தான் அந்த லாபத்தை வந்து ஈட்டிருக்காங்க நம்ம பேசுவோம். ஸோ இது வந்து ஒரு பக்கம். நேற்றைய தினம் மிகவும் சிறப்பான ஒரு ரிசல்ட் கொடுத்திருக்கக்கூடியது வந்து IREDA, Indian Renewable Energy Development Authority. இது வந்து ரொம்ப சிறப்பான அந்த ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அவங்களுடைய ரிசல்ட்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க செயல்பாடு வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல போமானால் நெட் Profit, அதாவது அவங்க நெட் Profit வந்து 49% உயர்ந்தும், அதே போல் ரெவென்யூ அதாவது வருவாய் வந்து 37% கூடியும் இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறந்த முறையில் அந்த ரிசல்ட். இது ஆல்ரெடி நம்ம வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸில் இருந்தாலும் சரி, லாங் பில்டப்பில் இருந்தாலும் சரி, IREDA பற்றி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். நேற்றைய தினத்துடைய வர்த்தகம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் ஒரு 5% ஏறி தான் இந்த ரிசல்ட் வருவதற்கு முன்பதாகவே இந்த பங்கின் விலை வந்து ஏற்றத்தோடு தான் வர்த்தகம் நடந்து கொண்டு இருந்திருக்கிறது அப்படின்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். For people who track it, அதை வந்து அவங்களுடைய வாட்ச் லிஸ்ட்ல IREDA போட்டு பார்த்துருந்தாங்கன்னா இந்த நீக்கங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ சந்தையின் எதிர்பார்ப்பை விட இன்னும் சிறப்பாக இல்லை அந்த எதிர்பார்ப்பை மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு ரிசல்ட்டை IREDA கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக இதன் செயல்பாடு வந்து தொடர்ச்சியாக சிறப்பாக இருக்கிறது. கடந்த ஒரு 3-4 குவார்டர்ஸாக இவங்களுடைய செயல்பாடு வந்து மிகவும் சிறப்பாக இருந்திருக்கிறது அப்படின்றத நான் பதிவு செய்ய வேண்டும். ஸோ இதுதான் மிகவும் சிறந்த முறையில் நேற்றைய தினத்துடைய ரிசல்ட்டாக இருந்தது. இன்றைய தினம் கார்த்தி நம்ம பார்க்க போகுமானால் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய result Angel One. Angel ஒன்ன்றது it's a financial investment advisory ஒரு புரோக்கிங் கம்பெனி. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாத்துலேயும் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூஷன் இருக்காங்க. ஸோ Angel one இந்தியாவோட டாப் 2 டாப் 3 புரோக்கர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இது. ஸோ இவங்களுடைய net client addition, number of demat accounts open, average trades per day, இந்த மாதிரி டேட்டா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏனெனில் ஒரு ஸ்டாக் புரோக்கர் என்ற நிலையில இவங்களை எடுத்து பார்த்தோமானால் கடந்த குவார்ட்டர் வந்து சந்தையின் போக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஸோ இவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதே ஒரு குழப்பத்தோடு தான் முதலீட்டாளர்கள் பார்ப்பார்கள். அதையும் மீறி இவங்க சிறப்பான ஒரு ரிசல்ட் தருகின்ற ஒரு வாய்ப்பு இருந்தால் டெஃபினட்டாக ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பங்கு இருக்கிறது. ஸோ பட் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஏன்னா இது வந்து ஒரு பெல்வெதராக இருக்கும். மற்ற பல புரோக்கிங் ஹவுசஸோடைய ஒரு லீடிங் இண்டிகேட்டராக ஏஞ்சல் ஒன்னோடைய ரிசல்ட் வந்து அமையும். அதே போல் முக்கியமாக இன்றைய தினம் வருகின்றது I think விப்ரோவுடைய ரிசல்ட்ஸ் இன்றைய தினம் வெளியிட காத்திருக்கிறோம். ஸோ அடுத்த IT company இது, அதாவது டிசிஎஸ் பார்த்துட்டோம், விப்ரோவோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுது. அதே போல் நாளைய தினம் இன்ஃபோசிஸோடைய ரிசல்ட்டும் வர இருக்கிறது. ஸோ பிக் 3, நான்கு பெரிய கம்பெனிஸ், டாப் 4 கம்பெனிஸோடைய பிக் 3 ரிசல்ட்ஸ் வந்து நாளைய தினத்தோட நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த IT sector வந்து எப்படி செயல்பாடு இருக்க போகுது என்பதையும் நாளைய தினம் இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டோடைய ரிசல்ட் வரும்போது உறுதிப்படுத்தும். பட் நெவர்தலெஸ் இன்றைய தினம் கவனிக்க வேண்டியது Angel one முக்கியமாக அண்ட் ஆல்சோ விப்ரோ. ஸோ இது எப்படி இருக்கும் என்பதை ஆர்வத்தோட நம்ம கவனிக்க வேண்டும். எப்படி ஒரு புரோக்கிங் ஹவுஸ் இந்த சந்தையின் நேரத்தில் செயல்பாட்டு எப்படி இருந்தது, அதே போல் IT companies வந்து எப்படி இதே டிசிஎஸ் போல தான் இவங்களுக்கும் அந்த லாபத்தை ஒரு லாபத்தில் ஒரு சரிவோ வருவாயில் ஒரு குறைவோ அப்படி இருக்குமா அப்படின்றத ஒரு ட்ரெண்டாக நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிசல்ட்ஸ் மூலமாக தெரியும்.
டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. Q4 results தான் எந்த அளவுக்கு கவனிக்கணும், பங்குகளும் நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க சார்.
ஆமாம்
நம்ம வழக்கமா வந்து கவனிக்க வேண்டிய பங்குகள் சொல்லுவோம். நீங்க F&O இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நீங்க சொல்லுவீங்க. இன்னைக்கு என்ன சார் பங்குகளை கவனிக்கலாம்?
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் முக்கியமாக இது வந்து கேஷ் செக்மெண்ட்ல ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்க கூடுது அப்படின்னா NTPC, Bharti Airtel, Hindustan Unilever, HDFC Bank, Lupin, Axis Bank, Glenmark Pharma. So இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி, பெரிய அளவில் டெலிவரி வந்து கேஷ் செக்மெண்ட்ல எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம கணக்கில் மனதில் கருதி இந்த வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். லாங் பில்டப் இது வந்து நேற்றைய தினம் சந்தையின் ஏற்றம் மிகவும் சிறந்த முறையில் இருந்த வண்ணமாக long build up of stocks வந்து IREDA as usual, அதில் வந்து பெரிய அளவு லாங் பில்டப் இருக்கிறது. அதே போல் ஹிந்துஸ்தான் ஜிங்க், அதே போல் பூனாவாலா, மாருதி, அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக் ஆயிடுச்சு. 11,000 ரூபாய்க்கு மேலாக இருக்கக்கூடிய விலையை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பங்கு. பட் ஜஸ்ட் ஃபார் இன்ட்ரெஸ்ட் அதில் வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. 11,000 ரூபாய் பங்குகளையும் லாங் பில்டப் நடந்திருக்குன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் இன்ஃபோசிஸில் கொஞ்சம் லாங் பில்டப் நடந்திருக்கு. ஞாபகப்படுத்துங்க. மறுபடியும் நான் வலியுறுத்துறேன், நாளை தினம் இன்ஃபோசிஸோடைய ரிசல்ட் வருகின்றது. இன்றைய தினம் லாங் பில்டப் ஆல்ரெடி நடக்க துவங்கி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஷார்ட் பில்டப் வந்து மிகவும் குறைவு நேற்றைய தினம் அல்லவா? சந்தை வந்து இவ்வளோ பெரிய ஏற்றத்தில் இருக்கும்போது ஷார்ட் பில்டப் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ ஷார்ட் பில்டப் வந்து முக்கியமாக PNB housing, அதே போல் ITC and Glenmark, இந்த மூன்று பங்குகள் தான் பெரிய அளவில் ஒரு ஷார்ட் பில்டப் நடந்திருக்கின்றது சொல்ல விரும்புகிறேன் கார்த்திக்.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கோம் சார்.
ஆமாம், yeah, thank you so much Karthik.
நாளை நிகழ்ச்சியில சந்திப்போம் sir. Thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.